என்றா மூமின்களை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க என்ற அர்த்தம். நபியை கொண்டு இப்படி ஈமான் கொள்ளணும், இல்லாட்டி நம்ம நபி என்று ஏற்றுக்கொள்ளல என்ற அர்த்தம். Quran உடைய வசனங்கள், வ முபஷ்ஷிரன் வ நதீரா, உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக, நன்மாராயம் கூறக்கூடியவர்களாக, வதாயியன் இலல்லாஹி பிஇத்னிஹி, அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அழைக்கக்கூடியவர். அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும் என்றால் உத்தரவு வேணும். அல்லாஹ்வின் பக்கம் ஒரு மனிதனை அழைக்கணும் என்றால் உத்தரவு வேணும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வதாயன் இலல்லாஹி பிஇத்னிஹி, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக உங்களை அனுப்பி இருக்கிறோம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு கொடுத்தான் அல்லாஹ் அழைக்குமாறு. அவர்கள் தங்களுடைய மகனான தங்களுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தாங்க. அவங்க ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தாங்க. ஒவ்வொரு தரீக்காவுடைய சேவைமாறு சிறுசிலாவை பாருங்க. எனக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு ஒவ்வொரு அகலு பைத்தையும் சொல்லிட்டே வருவாங்க. ஏன்னா அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கணும். நபியை உங்களுக்கு நாங்கள் உத்தரவு தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியா எப்படி முடிக்கிறான்? நபியை பத்தி முடிக்கும் போது சிராஜம் முனீரா, ஒளி கொடுக்கக்கூடிய விளக்காக உங்களை நாங்கள் அனுப்பி இருக்கிறோம். இலங்கக்கூடிய விளக்காக அனுப்பி இருக்கிறோம். ஒளி கொடுக்கக்கூடிய விளக்கு என்று நம்பினால்தான் உண்மையாக நபியை ஏற்றுக்கொண்டவன். யா ஐயுகன் நபியு, நபியே என்று அல்லாஹ் அழைச்சு உங்களை நாங்க எப்படி தெரியுமா அனுப்பி இருக்கிறோம்? ஒளி கொடுக்கக்கூடிய விளக்கு. இதை சொன்னா பித்அத்து ஷிர்க் வருமா? அல்லாஹ் Quran ல சொல்றான். நபி என்று வந்த வார்த்தை ஒவ்வொன்றுக்கு பின்னால் எடுத்து பாருங்க. யா ஐயுகன் நபியு, அந்த ஆயத்தின் தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உங்களுக்கு நாங்க அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பி இருக்கிறோம் என்று சொல்றான். குல், நபியே சொல்லுங்கள், உதுனு கைரில் லக்கும், அந்த மக்கள் உங்களை செவி என்று சொல்கிறார்களா? நான் உங்களுக்கு கைரானவன் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். யுமினு பில்லாஹி வ யுமினு லில் முஃமினீன், அல்லாஹ்வை கொண்டு அவர் ஈமான் கொள்றார் மட்டுமல்ல, வ யுமினு லில் முஃமினீன், மூமின்களுக்காக வேண்டியும் நான் தான் ஈமான் கொள்றேன் என்று நபியே சொல்லுங்கள். மூமின்களுக்கு ஈமான் கொடுக்கப்படுவதும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்துதான் என்று அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். நான் சொன்னது அல்ல, அல்லாஹ் சொல்றான். வயுமினு லில் முஃமினீன், மூமின்களுக்காக வேண்டியும் இந்த நபி ஈமான் கொள்றார். அவர் ஈமான் தந்துதான் நாங்க மூமின் ஆயிக்கிறோம். அவங்க போட்ட பிச்சை தான் எங்கட ஈமான் கூட. இப்படி நம்பினாத்தான் நாங்க அவரை நபி என்று ஏற்றுக்கொண்டோம் என்று அர்த்தம். இப்படியாக Quran ல ஏறக்குறைய ஆயத்துக்கள், எத்தனை ஆயத்துக்கள் நபி என்ற வார்த்தைக்கு பின்னால் அல்லாஹ் அவர்களை கௌரவப்படுத்துகிறார். இப்படி நபி என்று நாங்கள் ஏற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக ரசூல், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அடுத்த பட்டம் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் சும்மா அவர் நான் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் சரி வராது. அல்லாஹ் Quran ல சொல்லிக்கிறார் தூதர் என்றால் யார் என்று, அதையும் கேட்டிருக்க வேண்டும். லக்கத் ஜாஅக்கும் ரசூலுன், உங்களுக்கு ரசூல் வந்திருக்கிறார், அந்த ரசூலை பத்தி நீங்க அறிஞ்சு கொள்ளுங்கோ என்று அல்லாஹ் சொல்றார்.
ரசூல் வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட ரசூல்? மின் அன்புசிக்கும், உங்களுக்குள் இருந்தா வந்திருக்கிறாரு. உங்களோட ஊர்ல உங்களுக்கு மத்தியில உங்களுக்கு தெரிஞ்சவருடைய பிள்ளையாக உங்களுக்கு மத்தியில சிறுசாக வளர்ந்து பெருசாகி உங்களிலிருந்தே வந்திருக்கிறாரு. எப்படி வந்திருக்கிறாரு? இதுக்கு போலதான் மேட்டர். லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும். உங்களோட விஷயம் அவரிடத்துல முக்கியமானது. உங்களை சுவர்க்கத்துல நுழைவிப்பதற்கு மிக பேரோசம் கொண்டவர். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்களுக்கு இரக்கங்காட்டி கிருபை செய்யக்கூடிய ரசூல் உங்களுக்கு வந்திருக்கிறாரு. இரக்கங்காட்டி கிருபை செய்யக்கூடிய என்று ஏற்றுக்கொண்டால் தான் அவர் ரசூலுல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டது என்று அர்த்தம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக அவர் இரக்கம் காட்ட மாட்டாரு, அவருக்கும் எங்களுக்கு இப்ப தொடர்பு இல்லை, முடிஞ்சு, அவருக்கும் எங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, அவர் ஒன்றும் செய்ய மாட்டார் என்றால் நம்ம ரசூலுல்லாஹ் என்று ஏற்றுக்கொள்ள அர்த்தம். அல்லாஹ் Quran ல சொல்றான், ரசூல் என்றா இப்படித்தான் ஈமான் கொள்ளணும். நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ் சொல்லிட்டோம், கலிமா சொல்லிட்டு நான் muslim, ஒருபோது muslim அல்ல. muslim என்ற பேர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று ஒன்றோ பெரும்பாவி அல்லது முனாஃபிக். muslim என்றா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் Muhammad ரசூலுல்லாஹ் சொல்லணும். Muhammad ரசூலுல்லாஹ் யாரு? Quran ல சொல்லிக்கலாம். லக்கத் ஜாஅக்கும் ரசூலுன், ரசூல் வந்திருக்கிறாரு. கடைசியில் எப்படி அல்லாஹ் முடிக்கிறார்? பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர், மூமின்களுக்கு கிருபை செய்யக்கூடியவர், மூமின்களுக்கு அன்பு காட்டக்கூடியவர். நான் அல்ல, எவர்கள் மொழிபெயர்த்தாலும் இது இப்படித்தான் மொழிபெயர்க்கணும். இத எந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எவங்க மொழிபெயர்த்தா இப்படித்தான் மொழிபெயர்க்கும். இதே தமிழ்ல மொழிபெயர்ப்பு. போய் பாருங்க மொழிபெயர்ப்புகள் எடுத்து. மூமின்களுக்கு கிருபை காட்டக்கூடியவர், இரக்கம் காட்டக்கூடிய ரசூல் வந்திருக்கிறாரு. அப்படி நம்பினாத்தான் நாங்க உண்மையில ரசூலுல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம் என்று அர்த்தம். யா அய்யுஹர் ரசூல், அல்லாஹ் அழைக்கிறான், ரசூலே என்று அழைக்கிறான். அழைச்சு கடைசிக்கு முடிக்கும் போது எப்படி சொல்றான்? உங்களை நாங்கள் ரஹமத்தாக அனுப்பி இருக்கிறோம், இரக்கம் காட்டக்கூடிய அனுப்பி இருக்கிறோம். அல்லது அவங்களோட என்னென்ன கண்ணியம் இருக்கிறதோ அது அத்தனையும் அல்லாஹ் சொல்றான். Quran ஐ புரட்டி பாருங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலித் நாம படிக்கிறோமே, இது கோடான கோடியில ஒன்றுதான். அடுத்த அத்தனையும் Quran அல்லாஹ் சொல்லிக்கிறார். ரசூல் என்றா என்னென்ன அந்தஸ்து, நபி என்றா என்னென்ன அந்தஸ்து, சாதாரண மனிதர் என்றும் போது என்னென்ன அந்தஸ்து. சும்மா சாதாரண மனிதர் சொல்லல, சாதாரண மனிதன் என்ற வார்த்தையும் கிடையாது. மனிதர் என்று அல்லாஹ் சொல்லிக்கிறார். அவர் மனிதர், நான் மனிதர் என்று சொல்லுங்க நபி என்று முடிக்கவும் இல்லை அல்லாஹ். அதுக்கு பிறகு இன்னொன்றே வச்சுட்டார், நீங்க நினைக்கக்கூடிய மனிதர் அல்ல என்று நபி அவர்களுக்கு சொல்லிருங்க. எப்படி? குல் நபியே சொல்லுங்கள், இன்னமா அன பஷர், நான் மனிதர் தான். யூஹா இலைய, எனக்கு வகை அறிவிக்கப்படக்கூடிய மனிதர். எங்களை போல மனிதர் ஆயிருமா? வகை அறிவிக்கக்கூடிய மனிதர் எங்க வருங்க? எங்களை போல சொல்லக்கூடிய எங்க வாங்க, உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட வகை எங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மனிதர் தான், ஆனால் வகை அறிவிக்கக்கூடிய மனிதர். வகை அறிவிக்கக்கூடிய மனிதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? Quran தான் சொல்லுது.
லவ் அன்சல்னா ஹாதல் Quran அலா ஜபலின், இந்த வஹிய, இந்த Quran ஐ நாங்க ஒரு மலைக்கு மேல இறக்கி வச்சா, அல்லாஹ் Quran ல சொல்றான், லவ் அன்சல்னா ஹாதல் Quran அலா ஜபலின் லரஐதஹு காசியம் முத்தசத்தியம் மின் கஷியத்தில்லாஹ். நபியே, அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அந்த மலை துண்டு துண்டாக தூள் தூளாக போயிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ் சொல்றான், இந்த Quran ஆகிய இந்த வஹிய நாங்க ஒரு மலையில, நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய மலை இருக்குது, இந்த மலையை நாங்க இறக்கி வச்சா மலை தூள் தூளாய் போயிடும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களை போல மனுஷன் தான், எனக்கு வஹி வருது. அப்ப நீங்க நினைக்கிற மனுஷன் அல்ல, மலையால தாங்க முடியாத சுமந்து கொண்டிருக்கிற மனிதன் நான், மலைக்கு கூட சுமக்க முடியாத சுமந்து கொண்டிருக்கிற மனிதன் நான், மலைக்கு இல்லாத சக்தி கொடுக்கப்பட்ட மனிதன் நான் என்று நீங்க விளங்குங்கோ என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் Quran ல சொல்றார். Quran உடைய விளக்கம். அதனாலதான் இமாமுனா சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஒரு கிதாப் எழுதினாங்க, அத்துருல் மன்சூர் என்று சொல்லி, பதட்டப்பட்ட முத்துக்கள் என்னோட தஃசீரை எழுதி அதுல சொன்னாங்க, இதுல நான் வேற எந்த வார்த்தையும் கொண்டு வர மாட்டேன், Quran உக்கு Quran தான் விளக்கம், Quran உக்கு ஹதீஸ் மட்டும்தான் விளக்கம் என்று 15 ஜுசுவுக்கு எழுதிட்டாங்க. இவர்களை பார்த்துத்தான், அவைகளை வச்சுத்தான் எங்களுடைய உலமாக்கள் எங்களுக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய புகழை எழுதி தந்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்று சொல்றாங்க, கபர்ல வச்சா தொழுகையை பத்தி கேட்பேன், நோன்பை பத்தி கேட்பேன், அதுக்கு முன்னால ரசூலுல்லாஹ் பத்தி கேட்டெடுத்த அடுத்த விஷயம். நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி கேட்பாங்க, புகாரியுடைய ஹதீஸ், இவங்க யாரு என்று அவங்களை கற்று கேட்பாங்க. அவங்கள நாங்க சரியா அறிந்திருந்தால் தான் சொல்லலாம். அறியணும்னா Quran ஐ படிக்கணும். Quran ல உள்ளதை மௌலிதுகள்ல வச்சுக்கிறாங்க, இந்த மாதத்துல எடுங்க, ஓதுங்க, அதுக்கு கருத்துக்களை விளங்குங்க, புள்ள குட்டிக்கு சொல்லுங்க. அப்படி தெரிஞ்சிருந்தா தான் நாளைக்கு வெற்றி கொள்ளலாம். அப்படி இல்ல நாங்களும் சொல்லுவோம், ஆகா எனக்கு தெரியா, எல்லாரும் சொன்னாங்களா இல்லா இல்லல்லா Muhammad ரசூலுல்லாஹ், நானும் சொல்லிட்டேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரையும் புண்படுத்துவது அல்ல, மாறாக வாழ்க்கை ஒருக்கத்தான். இதுலதான் நாங்க கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறியணும், இதுலதான் அவங்கள நாங்க விரும்பணும், இதுலதான் அவங்கள புகழணும். அவங்கள புகழாட்டி உலகத்துல யார புகழ? இந்த எத்தனை புகழ் மீட்டின்கள், எத்தனை வரவேற்பு மீட்டின், எத்தனை பிறந்த நாள் மேடைகள், எந்த வார்த்தைகளும் அதுக்கு இல்ல. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா தான் பிரச்சனை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் யார்? வஇன்னக லஅலா குலுக்கின் அதீம். நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மேலே இருக்கிறீர்கள். அலாவுக்கு அரபு பாஷையில் அதுதான் கருத்து. உலமாக்கள்கிட்ட கேளுங்க. கூரையின் மீது பூனை இருக்குதுன்னா பூனையோட காலுக்கு கீழாலதான் கூரை இருக்குது. அல்லாஹ் Quran ல சொல்றான், வஇன்னக லஅலா குலுக்கின் அதீம், நீங்க மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களோட காலுக்கில் இருந்து நற்குணம் ஊட்டெடுத்துக் கொண்டிருக்கிறது. நற்குணத்தையும் மிஞ்சிட்டாங்க, ரஹமத்துல மிஞ்சி போயிட்டாங்க. அத்தனை விஷயமும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று அல்லாஹ் தஆலா Quran ல சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு தொழுவதற்கு கிப்லா கஅபத்துல்லாஹ், துஆ கேட்பதற்கு அல்லாஹ்வுடைய அரிசி, அதே போன்று ரஹ்மத்தா கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்பிரத்தா ஒருவருக்கு பாவ மன்னிப்பு தேவையா, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்க வேண்டும் என்பது Quran உடைய சட்டம். வலவ் அன்னஹும் இத்தலமு அன்ஃபுஸஹும், நபியே அவர்கள் தங்களுடைய ஆத்மாவுக்கு அநியாயம் செய்து கொண்டால் ஜாவுக்க அவர்கள் உங்களிடத்துல வரணும், வந்து ஃபஸ்தக்ஃபருல்லாஹ உங்களுக்கிட்ட இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யணும். இப்ப பாவம் மன்னிக்கப்பட்டுருமா? அப்பவும் மன்னிக்கப்படாது. ஃபஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், ரசூலாகிய நீங்களும் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்வை பாவத்தை மன்னித்து தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக கண்டுகொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். மூன்று விஷயங்கள் நடக்கணும் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால். பாவி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வரணும், வந்து அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யணும். வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், ரசூலாகிய நீங்களும் அவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கணும். கேட்டா தான் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்வை பாவத்தை மன்னிச்சு கிருபை செய்யக்கூடியவர்களாக கண்டுகொள்வாங்க. அப்ப நடக்கல, நான் ரசூலுல்லாஹ் போக மாட்டேன், போவது ஹஜ்ஜுடைய சர்த்தும் அல்ல, சுன்னத்தும் அல்ல, ஒண்ணுமல்ல, போமாட்டேன் என்றா பாவம் மன்னிக்கப்படுறது எப்படி? அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லி காட்டான், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்டவங்க, அந்த ரசூல் இப்படிப்பட்டவர்கள், அவங்க ரஹமத்து உங்களுக்கு கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க, உங்களை பாவத்தை மன்னிப்பதற்கு அவர் உங்களுக்கு சிபாரிசு செய்யணும் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லிக்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களை தவிர இந்த பாக்கியத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார்? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன உங்களுக்கு தரப்பட்டது ஹதியா, ஹதியாவை தாராளம் வேணும் என்று வாரா. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு சதக்கா இருந்தா நான் எடுக்க மாட்டேன், ஹதியா இருந்தா எடுத்துக்கொள்வேன். ஏன்னா ஹதியா கட்டாயம் எடுக்கணும், உனக்கு தேவையில்லையா எடுத்து இன்னொருத்தருக்கு கொடு, ஹதியாவை தட்டாதீங்கன்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம இன்று ஹதியா விட்டு தூரமாய் கொண்டிருக்கிறோமே. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகுக்கு கிடைத்ததை பற்றி மனிதர்களை தவிர அன்றைய காலத்துல எதுவெல்லாம் இருந்ததோ அத்தனையும் சந்தோஷப்பட்டது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியுடைய ரிவாயத்து, ஜபலுன் உஹதுன், உஹதுன் ஜபலுன், உஹது மலைக்குதே அது வெறும் கருங்கல்லு மலைதான் என்றாலும் யுஹிப்புனா, அது எங்களை விரும்புது என்றாங்க. வனுஹிப்பு, அதை நான் விரும்புறேன் என்றாங்க. ஜபல் உஹது மலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புதான். எங்க எங்களுடைய உள்ளத்துல அந்த முஹப்பத்து இல்லாட்டி நாங்க மலையை விட கேவலமானவங்க.
அந்த முகப்பத்து எங்கட உள்ளத்துல கல்லை விட மோசமானவர்கள். அல்லாஹ் Quran ல சொல்றான், இன்ன மினல் ஹிஜாரத்தில் லமா யத்தஃபஜ்ஜரு மின்கல் அன்ஹார். சில கற்கள்ல அதுல இருந்து நீர் ஊட்டெடுத்துக் கொண்டு ஓடும். வைன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷியத்தில்லாஹ். அதுல சில அல்லாஹ்வுடைய பயத்துல நடுங்கும். சில கற்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், இந்த கல்ல போலர் நாங்க இல்லாட்டி எங்களை விட மோசமான படைப்பு வேறு யாருமே கிடையாது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேச தொடங்கினா எங்கட பேச்சால நான் எங்களுக்கு சிறப்பல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சிறப்பல்ல, அவர்களை பேசுறதால எங்களுக்கு சிறப்பு. அவங்கள பேசி முடிக்க முடியாது. அதனால கடைசியாக சொல்லிக் கொள்வது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகப்பத்தை எந்த விதமான வேறுபாடும் கிடையாமல் சிறார்களுக்கு, முதியோர்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் ஊற்றுங்கள். அதுதான் ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடியது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. யா அல்லாஹ், நம் அனைவருக்கும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருத்தத்தை தந்தருள்வாயாக. அவர்களுடைய முகப்பத்தை எங்களுடைய உள்ளங்களிலே நிரப்பி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கபறுகளிலும் மஹ்ஷரிலும் நாளைக்கு நாளை சுவர்க்கத்திலும் அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய முகப்பத்துடனே வாழ்ந்து முகப்பத்துடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை சரியான முறையில் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அவர்கள் தொழுது வந்த தொழுகையை விடுபடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அவர்கள் செய்த சதக்காவை நாங்களும் செய்யக்கூடிய எங்களை ஆக்குவாயாக. அவர்கள் என்னென்ன விடயங்கள் செய்திருக்கிறார்களோ அது அத்தனையும் முகப்பத்துடன் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.